Hi friends, welcome to Sona Meena kitchen. N சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ ஒரு கடாயை அடுப்பில் போட்டு அதில் ஒரு ரெண்டு மூணு ஸ்பூன் எண்ணெய் ஊற்றிக்கங்க. ஊற்றிட்டு இப்போ வதக்கின வெங்காய சட்னி தாங்க பார்க்க போகிறோம். இது இட்லி, தோசை, சப்பாத்தி எல்லாத்தோடும் தொட்டுக்கலாம். ரொம்ப சூப்பராக இருக்கும். இதுக்கு வந்து ஒரு அஞ்சு வரமிளகா, ஒரு கொட்டைப்பாக்களவு புளி, கொஞ்சம் உப்பு எடுத்து வச்சுருக்கேன். இப்போ ரெண்டு தக்காளி, மூணு பூண்டு பல், கொஞ்சம் கருவேப்பிலை, மூணு பெரிய வெங்காயம் கட் பண்ணி வச்சுருக்கேங்க. இது வெங்காய சட்னி சூப்பராக இருக்கும், ஹோட்டல் டேஸ்ட்டில் வருங்க. ஒரு டைம் ட்ரை பண்ணி பாருங்கள். சப்பாத்தி, தோசை, இட்லி, சாதம், சாதத்து கூட தொட்டுக்கலாங்க, நல்லா இருக்குங்க. நம்ம புளியோதரை அந்த மாதிரி செய்கிறோம்லங்க, அது கூட தொட்டுக்கலாம், சூப்பராக இருக்கும். இப்போ எண்ணெய் காஞ்ச உடனே வரமிளகா போடுறோம். போட்டு லைட்டாக வதக்கிட்டு இப்போ வந்து தேங்காய் விட்டு போச்சுங்க. இப்போ தேங்காய் வந்து ஒரு கால் மூடி தேங்காய் போடுங்க, ரொம்ப போடாதீங்க. இதாங்க அதோட ஹைலைட்டு. இந்த தேங்காய் போட்டிங்கன்னா சூப்பராக இருக்குங்க. வெறும் வெங்காயம் தக்காளி வதக்கி செய்கிறத விட இந்த தேங்காய் ஒரு கால் மூடி போட்டு செஞ்சு பாருங்கள், சூப்பராக இருக்குங்க. வெங்காயம் போட்டு நல்லா வதக்கிட்டு இப்போ பூண்டு தோலோடு தான் போடணும், அப்போ தான் டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். ஹோட்டல்லாம் அப்படி தான் போடுவாங்க. இப்போ ஒரு கொத்து கருவேப்பிலை போட்டிருக்கேன். போட்டு அதையுமே நல்லா வதக்கணும். வதக்கிட்டு ரெண்டு தக்காளி போட்டிருக்கேங்க. அதுதான் கொட்டைப்பாக்கு அளவு புளி போடணும். நிறைய தக்காளி போட்டு புளியும் போட்டோன்னா புளிக்கும் சட்னி, நம்ம நல்லா இருக்காது சாப்பிட்றதுக்கு. இப்போ வந்து இதுக்கு தேவையான அளவு உப்பு, ஒரு கொட்டைப்பாக்கு அளவு புளி, ஒரு சின்ன நெல்லிக்காய் அளவுன்னு வச்சுக்கோங்களேன், அந்த அளவு புளி தான் போடணும். அதுக்கு மேலே போடக்கூடாது, ஏன்னா தக்காளி வேறு போட்டிருக்கோம். இது நல்லா தக்காளி வ நல்லா மசிய வதங்கணுங்க. வதங்கின பிறகு ஆற வச்சு அரைக்கணும். இப்போ தேங்காயும் போட்டு வதக்கிடுங்க. தேங்காய் போட்டு ஒரு அஞ்சு நிமிஷம் வதக்கினா போதுங்க, ரொம்ப நேரம் வதக்க வேண்டிய அவசியம் இல்லை. தக்காளி மசிஞ்ச உடனே தேங்காய் போட்டு ஒரு அஞ்சு நிமிஷம் வதக்குனிங்கன்னா அதுக்கப்புறம் ஆற வச்சு அரைச்சிட்டு வந்துட வேண்டியதாங்க. அரைச்சிட்டு வந்த பிறகு ஒரு ரெண்டு ஸ்பூன் எண்ணெய் ஊற்றி அதில் அரை ஸ்பூன் கடுகு, நல்லா கடுகு பொரியணுங்க. சில பேர் கடுகு பொரியாமல் விட்டுட்டிங்கன்னா நல்லாவே இருக்காது, வாசனையாகவும் இருக்காது, கடிப்படும் போது ஒரு மாதிரி இருக்கும், வகுத்துக்கு நல்லது கிடையாது. இப்போ வந்து அரை ஸ்பூன் உளுந்து போடுறேன். உளுந்து சிவந்துச்சுன்னா அந்த இது பொரிஞ்சிட்டுன்னு அர்த்தம் கடுகு. இப்போ வந்து பெருங்காயம் போடுறேன். பெருங்காயம் கட்டாயம் போடுங்க, அப்போ தான் வாசனையாக இருக்கும். இப்போ ஒரு கொத்து கருவேப்பிலை போடுவேன். போட்டுட்டு கருவேப்பிலை வந்து கரண்டியில் வச்சு போடுங்க. ஈரம் வந்துன்னா நம்ம கையில் ப போட்டோன்னா கையில் தெறிக்குங்க. இப்போ கரண்டியில் வச்சு போட்டுட்டு இப்போ அரைச்சிட்டு இருந்த சட்னியில் ஊற்ற வேண்டியதாங்க. தாளிச்சதை ஊற்றுனீங்கன்னா சட்னி ரெடிங்க. சூப்பராக இருக்கும், ஹோட்டல் டேஸ்ட்டில் இருக்கும். ஒரு டைம் செஞ்சு பாருங்கள். இது இட்லி, தோசை, சப்பாத்தி, சாதம் எல்லாத்துக்கூடயும் தொட்டு தொட்டுக்கலாங்க. Thank you, thanks for வாட்சிங்.